வணக்கம். இன்று சுக்கிலபட்ச, அதாவது வளர்பிறை சதுர்த்தி திதி, விநாயகப் பெருமானுக்கு உரிய முக்கியமான நாள். அதிலும் செவ்வாய்க்கிழமை வருவது மிக மிக விசேஷமானது. எனவே விநாயகப் பெருமானுக்குரிய ஒரு திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். பக்கரை வீசித்திரமணி பொற்கலடை இட்ட நடை பச்சியனும் உக்ரதுர கமுனீப. பக்கரை வீசித்திரமணி பொற்கலடை இட்ட நடை பச்சியனும் உக்ரதுர கமுனீப. பக்குவ மலர்த்தொடையும் மக்குவடுவட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும். பக்குவ மலர்த்தொடையும் மக்குவடுவட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும். திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரச்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரச்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். செய்ப்பதியும் வைத்துயர்தீருப்புகழ் விருப்பமொடு செப்பனையனக்கருள்கை மறவேனே. செய்ப்பதியும் வைத்துயர்தீருப்புகழ் விருப்பமொடு செப்பனையனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எள்பொறி அவல் துவரை இளநீ. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எள்பொறி அவல் துவரை இளநீ. பண்டைச்சில் வயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். பண்டச்சில் வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அடி சிற்கடலை பச்சனமென்ன கொள்ளொரு விக்கின சமற்றனென்னும் அருளாளி. மிக்க அடி சிற்கடலை பச்சனமென்ன கொள்ளொரு விக்கின சமற்றனெனும் அருளாளி.
வெட்பகுடி லட்சலடை விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெட்பகுடி லட்சலடை விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.